கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாழாய் போனவைகளை புதிதாக்குகிற தேவனாக இருக்கிறார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் அப்படியே செய்வார்கள். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவர்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி. அவர்கள் என்றால் யார்? முந்தைய வசனத்திலே வாசிக்கும் பொழுது அதன் கடைசி பாகம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். தேவனுடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் என்றால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள். அங்கேயும் அவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள் என்று. இந்த அவர்கள் யார் என்றால், அதே வசனத்தின் முதல் பாகம் சொல்லுகிறது, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும். சீயோன் என்றால் தேவனுடைய நகரம். தேவனுடைய நகரத்திலே தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் இருப்பார்கள். அப்படியானால் துயரப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் அவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், அந்த துக்கங்கள் துன்பங்களிலிருந்து அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து நன்மைகளை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கவும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், துயரப்படாமல் இருக்கிறதற்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அவர்களுக்கு கொடுக்கவும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும். ஹல்லேலூயா. ஒடுங்கின ஆவி, கவலைப்பட்டு ஒடுங்கி இருக்கிற ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். இந்த ஜனங்கள் தான், அதாவது துயரப்பட்ட சீயோனிலே துயரப்பட்ட ஜனங்கள், இவர்கள்தான் தேவன் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின ஜீவ விருட்சங்கள். இவர்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டுவார்கள். பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து, பூர்வம் என்றால் மிக மிக பழமையான காலத்தில் நிர்மூலமாய் போனது எல்லாத்தையும் அவர்கள் எடுப்பிப்பார்கள், புதிதாக்குவார்கள். தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். பாழாய் போன பட்டணங்கள் எல்லாத்தையும் புதிதாக கட்டுவார்களாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நமக்கு செய்கிறது இதுதான். தேவன் நம்மை அதற்காக தான் தெரிந்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை, துயரப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளுடைய துயரத்தை மாற்றி ஆனந்த தைலத்தை கொடுக்கவும், அவர்களுடைய ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும், பாழாய் கிடக்கிறவைகளை கட்டவும், பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பிக்கவும், தலைமுறை தலைமுறையாய் பாழாய் போன பட்டணங்களை புதிதாக்கவும் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அப்படியே தேவன் நம்முடைய வாழ்விலும் செய்வார். மற்றவர்களுடைய வாழ்விலே நம் மூலமாக அதை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவன் பாழாய் கிடக்கிறவைகளை புதிதாக்குகிற தேவன் என்று உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை உம்முடைய மகிமைக்கென்று ஜீவ நீதியின் விருட்சங்களாக எங்களை நாட்டியிருக்குங்கள் என்றும், நாங்களும் பாழாய் போனவைகளை புதிதாக்க வேண்டும் என்றும், எங்களுடைய வாழ்க்கையும் புதிதாக்கப்படும் என்றும் நீர் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அப்படியே நீர் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.